தாத்தா தாத்தா எங்கட மர்ளிய்யா தாத்தா, டிவி பார்க்காதே தாத்தா, ஈமான் பறி போகும் தாத்தா. மர்தியா தாத்தா ராதியா தாத்தா, டிவி பார்க்க போகாதே. மகரிபு நேரம் மலக்குகள் வருகிற நேரம், ஈமானை கெடுத்து கொண்டு திரியாதே. அல்லாவின் கோபத்தை நல்லோரின் சாபத்தை பெற்று நீயும் நாசமாகாதே. பொல்லாத ஷைத்தானின் சதிவலையில் நீ சிக்கி மறுமையிலே தான் மோசம் போகாதே. ஏ அஸ்மியா தாத்தா, எங்கட ரிஸ்மியா தாத்தா,
நசிலியா தாத்தா, ஃபஸ்லியா தாத்தா, ஒரு பலாய் நீ கழுவாதே. வெத்திலையத்தான் போட்டுக்கிட்டு நீ படுதோறு சொல்லி திரியாதே. அன்பான கணவரை அழகான பிள்ளையை வாயில் வந்தபடி திட்டாதே. ஃபர்தா இன்றி கூந்தல் அழகை அந்நியருக்கு காட்டாதே. ஏ ஜீனா தாத்தா, ரைஹானா தாத்தா, காசிம் காக்கா, முஹ்சின் காக்கா, சிகரெட் பீடி குடிச்சு ஷாவாதே. காசை நீயும் கரியாக்கித்தான் ஊதி ஊதி மெலியாதே. காட்ஸ்தாம் கிரிக்கெட் கேரம் விளையாடி தொழுகையை பாழாக்கி போடாதே. சுபஹு தொழாமல் முசீபத்து மூஞ்சோட பசார் பக்கமா நீ போவாதே. ஏ இம்ரான் மச்சான், எங்கட ரில்வான் மச்சான், காமில் மச்சான், ஷாமில் மச்சான், சீதன பிச்சை வாங்காதே. காணி கேட்டு வீடு கேட்டு ஆண்மை இழந்து நிற்காதே.
அல்லாஹ் சொல்லாததை நபிகள் செய்யாததை செய்து நீ
கேவலமாகாதே. கோடி ரூபாய்கள் கைக்கூலி எடுத்து பேடியை போல வாழாதே. ஏ ஜாபிர் மச்சான், எங்கட லாஃபிர் மச்சான்,
அமர்திய தாத்தா ராதிய தாத்தா,
டிவி டிராமா பார்க்காதே பார்க்காதே.
மகரிபு நேரம் மலக்குகள் வருகிற நேரம், ஈமானை கெடுத்து கொண்டு திரியாதே.
ஷாமில தாத்தா, காமில தாத்தா, சிந்து பைரவி பார்க்காதே பார்க்காதே.
மகரிபு நேரம் மலக்குகள் வருகிற நேரம், ஈமானை கெடுத்து கொண்டு திரியாதே.